மட்டக்களப்பு கோட்டமுனை சேகரத்தின் சமுதாய பணி திட்டத்தின் கீழ் சிறுவர் பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஊர்வலம் இன்று மட்டக்களப்பு நகரில் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு சிறந்த உலகம், அனைவரும் இணைவோம், குழந்தைகளை காப்போம் எனும் துணைப்பொருளில் சிறுவர் பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு தன்னாமுனை ஏஞ்சல் சிறுவர் அபிவிருத்தி திட்டம், சவுக்கடி வில்லியம் ஓல்ட் சிறுவர் அபிவிருத்தி திட்டம், சின்ன ஊரணி பாபரா அட்கின்ஸ் சிறுவர் அபிவிருத்தி திட்டம் ஆகியன இணைந்து கோட்டமுனை சேகரத்தின் சமுதாய பணி திட்டத்தின் கீழ் விழிப்புணர்வு ஊர்வலத்தில் பங்கு பெற்றிருந்தன. இலங்கை மெதடிஸ்த திருச்சபையின் மட்டக்களப்பு கோட்டமுனை திருச்சபை வளாகத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஊர்வலம் பிரதான வீதியினூடாக மட்டுநகர் காந்தி பூங்கா வரை இடம்பெற்றது. அருட்பணி கந்தையா ஜெகதாஸ் தலைமையில் இடம்பெற்ற ஊர்வலத்தில் சிறுவர்களின் உரிமைக்கான விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு சிறுவர்கள், பெற்றோர்கள், நிர்வாக குழு உறுப்பினர்கள், அருட்தந்தையர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
சிறுவர்களே எங்களுடைய சொத்து என்கின்ற துணைப்பொருளை அடிப்படையாக வைத்து கல்வி அவருடைய வாழ்வு என்பது அவருடைய வாழ்வுரிமை என்பதை வலியுறுத்தி கோட்டமுனை சேகரத்து இலங்கை மெதடிஸ்த திருச்சபையின் சார்பிலே கோட்டமுனை சேகரத்தினால் இந்த விழிப்புணர்வு பேரணியை நாங்கள் ஒழுங்கமைத்துள்ளோம். இந்த பேரணியிலே கலந்து கொண்ட ஒவ்வொரு சிறுவர் திட்டங்களுடைய பிள்ளைகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், எங்களுடைய திட்டங்களுடைய நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதோடு இந்த பேரணியானது எங்களுடைய சமூகத்திலே சிறுவர்கள் குறித்த விழிப்புணர்வையும் அவர்களுடையதான பொறுப்புரிமையையும் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் சமூகத்தினுடைய ஒவ்வொரு பிரஜைகளையும் கேட்டு நிற்கிறோம்.
அன்பான பெற்றோர்களே, பொதுமக்களே, நாங்கள் இந்த உலகில சுதந்திரமாக வாழ வேண்டும். நீங்க தான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். சுதந்திரத்தை எங்களுக்கு தாங்க, அதை தவிர்க்காதீங்க. எங்கள் வாழ்வுரிமையை உறுதிப்படுத்துங்க.
இந்த நாட்டில் ஒவ்வொரு பிள்ளைகளினது உரிமைகளை பாதுகாக்க ஒவ்வொரு மனிதனும் நாங்கள் எப்பொழுதுமாக நாங்கள் கூட இருக்க வேண்டும். சிறுவர்கள் உரிமைகள் மீறப்படும் இடத்தில் நாங்கள் எதிர்த்து போராடக்கூடியவர்களாய் இருப்பதோடு எமது மக்களை ஒன்று திரட்டி அவ்விடத்தில் சிறுவர்களுக்கு நீதி கிடைக்குமாறு நாங்கள் செய்ய வேண்டும். சிறுவர் உரிமைகளை என்றுமே பாதுகாப்பதற்கு நாங்கள் முன்வர வேண்டியவர்களாய் இருக்க வேண்டும்.